சென்னையில் கல்லூரி மாணவர் கொலை வழக்கில் திமுக நிர்வாகியின் பேரன் திருமங்கலம் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். நேற்று முன்தினம் சென்னையில் கல்லூரி மாணவர் காரை ஏற்றி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த கொலையை அரங்கேற்றிய திமுக பிரமுகர் பேரன் சரணடைந்திருக்கிறார். ஒரே பெண்ணை காதலிப்பதால் ஏற்பட்ட மோதலில் கல்லூரி மாணவர் காரை ஏற்றி கொலை செய்யப்பட்டிருப்பது விசாரணையில் அம்பலமாகியிருக்கிறது. சென்னையில் கல்லூரி மாணவர் காரை ஏற்றி கொலை செய்யப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகியின் பேரன் திருமங்கலம் காவல் நிலையத்தில் சரண் அடைந்திருக்கிறார். ஒரே பெண்ணை காதலிப்பதில் ஏற்பட்ட மோதலில் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம். சென்னை அயனாவரத்தை சேர்ந்தவர் நிதின் சாய். இவர் மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்து வருகிறார். அதே பகுதியை சேர்ந்தவர் அபிஷேக், கோயம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வந்திருக்கிறார். திருமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவர்கள் மூன்று பேரும் நண்பர்கள். இதேபோல் சந்துரு, எட்வின், சுதன், பிரணவ் ஆகிய நான்கு பேரும் கல்லூரி மாணவர்கள். இந்த நிலையில் திருமங்கலம் பகுதியை சேர்ந்த பிளஸ் டூ மாணவியை ஒருவர் வெங்கடேஷுக்கு ஒருதலையாக காதலித்து வந்திருக்கிறார். காதலுக்கு அந்த மாணவி மறுப்பு தெரிவித்த நிலையில் அந்த மாணவி நான் நண்பரான நண்பரான பிரணவிடம் கூறியிருக்கிறார். எனவே இது இது தொடர்பாக இருவருக்கும் இது இரு தரப்பினருக்கும் பிரச்சனை இருந்து வந்தது. சந்துரு, பிரணவ் இருவரும் செல்போன் மூலமாக வெங்கடேஷை தொடர்பு கொண்டு மிரட்டியதுடன் ஆபாசமாக பேசியதாக கூறப்படுகிறது. இது பற்றி வெங்கடேஷ் தனது நண்பர் நிதின் சாய் மற்றும் அபிஷேகம் கூறியிருக்கிறார். என்னுடைய பிரணவுக்கு போன் செய்து நிதின் சாய், அபிஷேக் ஆகியோர் இது போன்று செயல்படக்கூடாது என்று இரு தரப்பினருக்கும் மிரட்டல் மிரட்டலாக வந்திருக்கிறது. இந்த பிறந்த நாள், அதாவது அபிஷேக் தனது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நிதின் சாய், வெங்கடேஷ் என பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் அன்று இரவு, அதாவது நேற்று முன்தினம் திருமங்கலம் காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையில் ஒரு ஹோட்டலுக்கு வருமாறு தெரிவித்திருக்கிறார். பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா நிதின் சாய் அபிஷேக் செல்போனில் கூறியது போல் தனது நண்பர்களான சந்துரு, ஆரோன், அட்வின், சுதன் ஆகியோரும் பிரணவ் சொகுசு காரில் வந்திருக்கிறார். அப்போது எதற்காக இந்த இது போன்று செயல்பட்டிருக்கிறது என்று கூறி அது அந்த ஆரோன் மற்றும் சந்துரு தலைமையிலான கும்பல் பிரணவ் தூண்டதின் பேரில் வெங்கடேசை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் மோதல் முற்றி முற்றிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த நிதின் நண்பர்கள் அந்த கார் மீது சரமாரியாக கல்வீசி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இருபத்தறு இந்த இது தொடர்பாக இந்த சம்பவத்தில் நிதின் சாய், அதாவது இந்த ஆரன் ஓட்டிய சொகுசு கார் அசுர வேகத்தில் வந்து இந்த பைக் சென்ற பைக் சென்ற திரு நிதின் சாய் மற்றும் அவரது நண்பர் மீது மோதி இருக்கிறது. இதில் நிதின் சாய் சம்பந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். அபிஷேக் பலத்த காயத்துடன் தற்போது சிகிச்சை சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த இந்த நிலையில்.